வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்கே நிம்மதி? நீயும் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கையை நீ வாழ, எறும்பு பட்டாம்பூச்சிய வாழ்க்கையை வாழ ஆசைப்படாதே. நாய் சிங்கத்தை பார்த்து ஒரு நாளும் துளி கூட பொறாமைப்படவில்லை. யானை ஆகாயத்தில் பறக்கும் கிளியைக் கண்டு ஏக்க பெருமூச்சு விடவில்லை. காகம் குயிலின் இசையைக் கேட்டு தானும் ஒருபோல் அதுபோல் பாட ஏங்கவில்லை. அதனதன் வாழ்க்கையை அது வாழ்கின்றது. நீ மட்டும் ஏன் பொறாமைப்படுகிறாய்? நீ ஏன் அடுத்தவரை பார்க்கிறாய்? நீ மட்டும் ஏன் புலம்புகிறாய்? நீ ஏன் வருந்துகிறாய்? நீ ஏன் ஏக்க பெருமூச்சு விடுகின்றாய்? உன் வாழ்க்கை விசேஷமானது. நீ அடுத்தவருடன் தூக்கத்தை தாங் தூங்க முடியாது. நீ அடுத்தவருடைய பசிக்கு சாப்பிட முடியாது. நீ அடுத்தவருடைய வாழ்க்கையை வாழ முடியாது. ஆகாயம் போல பூமி இல்லை, பூமி போல் காற்று இல்லை, காற்று போல் தீ இல்லை, தீயைப் போல் தண்ணீர் இல்லை, ஆலமரம் போல் பப்பாளி மரம் இல்லை, பல்லி போல் புலி இல்லை, தங்கம் போல் தகரம் இல்லை, பலாப்பழம் போல் வாழைப்பழம் இல்லை, கத்தரிக்காய் போல் வெண்டைக்காய் இல்லை, துணி போல கருங்கல் இல்லை, சிற்பம் போல சாதாரண கருங்கல் இல்லை, நாற்காலி போல கட்டில் இல்லை, ஒரு மரத்தின் பழங்களிலேயே ஒன்று போல் மற்றொன்று இல்லை, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளிலேயே ஒருவர் போல மற்றொருவர் இல்லை, ஆண் உடல் போல் பெண் உடல் இல்லை, நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, போன நிமிடம் போய் இந்த நிமிடம் இல்லை, இந்த நிமிடம் போல் அடுத்த நிமிடம் இல்லை, ஒன்று போல் மற்றொன்று இல்லை. இத்தனை ஏன் உன் தலைவலி போல் பல்வலி இல்லை, உன்னுடைய கண் போல் காது இல்லை. இனியாவது சரியாக சிந்தனை செய். அதனால் நீ நீ தனி தான், உன் கைரேகை தனிதான், உன் பசி தனிதான், உன் தேவை தனிதான், உன் பலம் தனிதான், உன் பலவீனம் தனிதான், உன் பிரச்சனை தனிதான், உனக்குரிய தீர்வும் தனிதான், உன் சிந்தனை தனிதான், உன் மனது தனிதான், உன் எதிர்பார்ப்பு தனிதான், உன் அனுபவம் தனிதான், உன் பயம் தனிதான், உன் நம்பிக்கை தனிதான், உன் தூக்கம் தனிதான், உன் மூச்சுக்காற்று தனிதான், உன் பிராப்தம் தனிதான், உன் வலி தனிதான், உன் தேடல் தனிதான், உன் கேள்வி தனிதான், உன் பதில் தனிதான், உன் வாழ்க்கை பாடம் தனிதான், உன் வாழ்க்கை தனிதான். உன் வாழ்க்கை அதிசயமானது தான், உன் வாழ்க்கை ஆச்சரியமானது தான், உன் வாழ்க்கை அபூர்வமானது தான், உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளது தான், உன் வாழ்க்கை உத்தமமானது தான். அதனால் இன்றிலிருந்து இப்பொழுதிலிருந்து உன் வாழ்க்கையை மட்டும் நீ வாழ்ந்து பார். வாழ்வின் ரசனை தெரியும், வாழ்வின் அர்த்தமும் புரியும் புரியும். இனியும் உன் வாழ்க்கையை கேவலப்படுத்தாதே, உன் வாழ்க்கையை அசிங்கப்படுத்தாதே, உன் வாழ்க்கையை உதாசீனப்படுத்தாதே, உன் வாழ்க்கையை வெறுக்காதே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.